உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. இப்போ இந்த போர்டை வந்து இந்த பிக்சர் டியூப்பில் ஏற்றும் போது உங்களுக்கு ப்ளம் அண்ட் ஓல்டு கரெக்டாக இருக்குது. ஸோ ஓல்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல்ரெடி இந்த பிக்சர் டியூப்பில் ஏதோ ப்ராப்ளம். கரெக்டான ஓல்டு போகும்போது உங்களுக்கு பல்பு ரொம்ப க்ளோவாகி உங்களுக்கு இந்த பிக்சர் டியூப்பே ப்ரோக்கன் ஆயிரும். ஸோ எப்படி ப்ரோக்கன் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரோக்கன் ஆகி கட் ஆயிரும். பிக்சர் டியூப் வந்து சுத்தமாகவே அவுட் ஆயிரும். ஸோ இங்கே பாருங்கள், தனியாகவே வந்துடும். இந்த மாதிரி தான் உள்ளே இருக்கும். ஸோ இந்த ஆர்ஜிபி ஓல்டு வெளிச்சத்தை வந்து இது வழியாக தான் உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணும் உங்களுக்கு பிக்சர் டியூப்புக்குள்ளே. இந்த கண்ணாடி தான் பிக்சர் டியூப்னு சொல்லக்கூடியது. இந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெர்டிக்கலாக உங்களுக்கு ஆர்ஜிபி லைன் இருக்கும். ஸோ இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது நல்லா தெரியுது பாருங்கள். ரெட்டு, க்ரீன், ப்ளூ மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே டிவி ஃபுல்லாகவுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். காயிலோட வேலை வந்து பார்த்திங்கன்னா பிக்சரை வந்து ஒரு வெர்டிக்கல் ஹரிசாண்டல் லைன்லேருந்து அப்படியே வந்து விரிஞ்சு ஓடுறதுக்காக, பிக்சரை பெருசாக ஜூம் பண்ணுறதுக்காக தான் அந்த காயில் வந்து மேக்னெட்டிக் காயில் பயன்படுத்துகிறோம். இதனுடைய வேலை இதுதான். ஸோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு அந்த R G B red green blue light இருக்கும் உள்ள. நன்றி நண்பர்களே, தெரியாதவங்களுங்க தெரிஞ்சுக்குங்க.